கனடா ஓய்வூதிய திட்டம், நீங்கள் அறியாத கூடுதல் பலன்கள். உங்கள் சிபிபி வெறும் ஓய்வூதிய பணம் என்று நினைக்கிறீர்களா? மீண்டும் யோசியுங்கள். கனடா ஓய்வூதிய திட்டம் என்பது நீங்கள் 65 வயதை எட்டும்போது கிடைக்கும் பணத்தை விட மிக அதிகம். இது ஒரு சக்தி வாய்ந்த நிதி பாதுகாப்பு வலை. உதாரணமாக, ஒருவருக்கு கம்பீரமான உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டு வேலை செய்ய முடியாமல் போனால் சிபிபி இயலாமை பலன், டிசபிலிட்டி பெனிஃபிட், மாதாந்திர வருமானத்தை வழங்குகிறது. இது மிகவும் கடினமான நேரத்தில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு சிபிபி பங்களிப்பாளர் இறந்துவிட்டால் அவருடைய துணைவர் உயிர் பிழைத்தவருக்கான ஓய்வூதியத்தையும், சர்வைவர்ஸ் பென்ஷன், பிள்ளைகள் குழந்தைகளுக்கான பலன்களையும் பெற முடியும். இது உங்கள் குடும்பத்தை காக்கும் ஒரு முக்கிய அம்சம். உங்கள் சிபிபி கணக்கை ஆன்லைனில் சரிபார்த்து உங்கள் பங்களிப்புகளையும் நீங்கள் பெறக்கூடிய பலன்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் யாருக்காவது பயன்படும் என்று நினைத்தால் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.